ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்டதையே உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய கரங்களில் ஒப்படைக்கத்தான் உன் முருகன் நான் ஆனந்தமாக வந்திருக்கின்றேன். நீ ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசைப்படுகின்றாயோ அதைவிட பல மடங்கான இன்பங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தருளதான் உன் முருகன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ ஒருவருக்கும் ஒரு கெடுதலையும் செய்யாத மிகவும் அப்பாவித்தனமான மென்மையான வெகுளியான குழந்தையாக இருக்கின்றாய். உன்னுடைய மனம், எண்ணம், குணம் அத்தனையையும் அத்துப்படியாக அறிந்த நான் நீ நினைத்து கொண்டிருக்கும் விஷயங்களை எல்லாம் இனி வரும் நாட்களில் சர்வ நிச்சயமாக நல்லபடியாகவே நடத்தி கொடுப்பேன் என் குழந்தையே. நீ நல்ல பெயரோடு வாழ்வாய், நிம்மதியாக வாழ்வாய், மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைத்து பெரிதளவில் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்களையெல்லாம் நான் கண் திறந்து இங்கு பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். நீ ஏன் கவலைப்படுகின்றாய் என் குழந்தையே? வேலும் மயிலும் சேவலும் எனக்கு மட்டுமா துணையாக இருக்கின்றது? என்னுடைய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் துணையாக நின்றல்லவா காக்கின்றது. இந்த விஷயத்தை நீ மறந்து போகலாமா? என்னுடைய அருளால் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லதாகத்தான் நடக்கும். நீ என் மீது செலுத்திய பக்தியும் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் ஒரு பொழுதும் வீண் போகாது என் குழந்தையே. நான் எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய தீவிர பக்தர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நெருங்க விட மாட்டேன். அவர்களுடைய எதிர்பார்ப்பை அவர்கள் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு அதிகமான அளவே நிறைவேற்றி கொடுக்கின்றேன். ஒருவருடைய நம்பிக்கையை கூட நான் பொய்யாக்கி விடுவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னால் முடிந்தால் வரும் செவ்வாய் என்று என்னுடைய ஆலயத்திற்கு சற்று ஆற அமர வந்து செல். உன்னுடைய கவலைகளை எல்லாம் என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு என்னுடைய திருமுகத்தை பார்த்து சற்று மனமாற அமர்ந்து செல். உன் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் முழு மனதோடு என்னிடம் ஒப்படைத்து விடு. அத்தனையையும் அத்தனை துன்பங்களையும் நான் வேரோடு அழித்து விடுகின்றேன். என் ஆலயத்திற்கு வந்து நம்பிக்கையோடு செல் என் குழந்தையே. இனி வரும் நாட்கள் உனக்கான நாட்களாக இருக்கும் என்பதில் ஒரு துளியும் சந்தேகம் வேண்டாம். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு முன்னாலும் பின்னாலும் நான் தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எத்தனை முறை நீ மனம் உடைந்தாலும் அத்தனைக்கும் பல ஆயிரம் மடங்காக உன்னை நான் வெற்றி பெற செய்வேன். என்னுடைய பக்தருக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த இடத்தில் ஓடோடி சென்று அவர்களுடைய துன்பத்தை களைந்து இன்பத்தை அவர்கள் அனுபவிக்க வழியும் செய்கின்றேன். அந்த விதத்தில் நீ அனுபவித்த எத்தனையோ துன்பங்களை நான் கரைத்திருக்கின்றேன். உனக்குள் வலிமையாக நானே புகுந்திருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னுடைய நம்பிக்கையை உனக்குள் இருந்து வளர்த்து கொண்டிருக்கின்றேன்.
எதற்காகவும் மனம் விட்டு விடாதே. எப்பொழுது நீ எது வேண்டும் என்று கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருந்தாலும் சரி, தவிர்க்கவே முடியாத பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டு சிக்கலை அனுபவித்து கொண்டிருந்தாலும் சரி, அத்தனையையும் விலக்கி வைக்க உன் அப்பன் முருகன் நான் என்றென்றும் துணை நிற்பேன். உன்னுடைய லட்சியத்தையும் உன்னுடைய குறிக்கோள்களையும் யாருக்காகவும் எப்பொழுதும் நீ விட்டுவிடவே கூடாது. உன்னுடைய கனவு அது, உன்னுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, உன்னுடைய விருப்பம் அது. அதை சர்வ நிச்சயமாக நான் உனக்கு உன் கரங்களில் கொடுத்தே தீருவேன். உன்னுடைய உரிமை என்னவோ அதை உனக்கு கொடுத்து மகிழ்வேன். நீ இனி முன்னேறிக்கொண்டே இருப்பாய் என் குழந்தையே. எதற்காகவும் பெரிதளவில் நீ இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் வராது. நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு வெற்றியை தான் கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்தபடி நிறைவேறவில்லையே, ஏமாந்து கொண்டே இருக்கின்றோமே, தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கின்றோமே, இதற்கு எல்லாம் ஒரு முடிவே இல்லையா? முருகா, எப்பொழுது தான் நீ என்னை காப்பாற்றுவாய்? கை கொடுத்து கரம் தூக்கி விடுவாய்? எப்பொழுது என்னை வாழ்க்கையில் முன்னேற்றி விடுவாய்? இவ்வளவு மனவேதனையில் உன்னுடைய குழந்தை நான் இருக்கின்றேனே, உறக்கம் கூட வருவது இல்லையே, உண்ண முடியவில்லையே, சரியாக யாரிடமும் பேசி பழக முடியவில்லையே, இத்தனை கஷ்டங்களை நான் அனுபவிக்கின்றேனே என்று நீ புலம்புவது எனக்கு புரிகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னை நான் ஏமாற்றாமல் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உன் கரம் வந்து கிடைக்கும்படி நான் வழி செய்திடுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னை ஏமாற்றியவர்களுடைய நிலை எப்படி இருக்கப் போகின்றது என்று உன் கண் முன்னாலேயே நான் நிச்சயம் காட்டுவேன். உன்னை ஏமாற்றிவிட்டு அவர்கள் சுகமாக இருந்துவிட முடியுமா? ஏமாற்றத்தின் வலி என்ன என்பதை நீ உணர்ந்ததை அவர்களும் அனுபவிக்க வேண்டாமா? பிறரால் ஏமாற்றப்படும் பொழுதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் என்ன என்று அவர்களுக்கும் புரியும். என் அன்பு குழந்தையே, நீ படும் வேதனை என்ன என்று எனக்குத்தான் தெரியும். இனி நீ நிம்மதியாக இருப்பாய். உன் துயர் துடைக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி நீ இருக்கும் திசையை தேடி நானே வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை முழுமனதோடு வணங்க முடிவது இல்லை. நான் விரும்பினால் ஒழிய என்னுடைய ஆலயத்திற்கு என் பக்தர்கள் தேடி வர முடியுமே தவிர வேறு எவராலும் வர முடிவதும் இல்லை. அப்படிப்பட்ட என் செல்ல குழந்தையாக இருக்கும் உனக்கு நீ இழந்ததையெல்லாம் கொடுத்து உன்னை மீண்டும் சந்தோஷப்படுத்தி வாழ வைக்க மாட்டேனா? நிச்சயம் செய்வேன் என் குழந்தையே. நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். வேறு ஒரு உருவத்தில் நான் உனக்கு கொடுத்து மகிழப் போகின்றேன். எவருக்குமே தெரியாமல் நீ சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாம் உன் அப்பன் எனக்கு தெரியாமல் இருக்குமா?
உன்னுடைய கண்ணீர் துளிகள், அதனுடைய வேதனைகள் என்ன என்று எனக்கு புரியாமல் இருக்குமா? புன்னகையை முகத்தில் வைத்திருக்கின்றாயே தவிர அந்த மனதிற்குள் நீ படுகின்ற அத்தனை வேதனைகளும் எனக்குத்தானே தெரியும். யாருக்கு எல்லாம் புரிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களுக்கு எல்லாம் புரிந்தாலும் புரியாததை போல அல்லவா வேடமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேடங்கள் எல்லாம் ஒரு நாள் வெளிவரும். உண்மை தோற்று போகாது என் குழந்தையே. நீண்ட நாட்களுக்கு உண்மையை மறைத்து வேடமிட முடியாது. எவ்வளவுதான் மறைத்து மறைத்து வேடமிட்டு வாழ்ந்தாலும் உண்மைதான் வெளிவரும். நீண்ட நாட்கள் பொய் நீடிக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துன்பங்களும் வேதனைகளும் எனக்கு தெரியும். உன்னுடைய இதயத்தை நான் தானே அறிந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் உன்னை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, என் மீது வைத்து, என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து தினம்தோறும் என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உனக்கு பக்கபலமாக இருந்து உன் கரங்களில் சேர வேண்டிய விஷயத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றவன் இந்த அறுபடை வீட்டு முருகன்தான். எந்த நிலையில் என் பக்தர்களை எந்த அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்று எல்லா விஷயங்களையும் அறிந்த நான் உனக்கு தேவையானதை தேவையான தருணத்தில் கொடுத்து மகிழ்வேன். எத்தனை சோதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை சோதனைகளிலிருந்து உன்னை நான் மீட்டு வெளிக்கொண்டு வருவேன். உன் விருப்பத்தை எல்லாம் நீ கேட்டவாறே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நல்லது நடக்கும். ஓ முருகா.